Welcome to my channel. இப்போ நம்ம இலக்கணம் இலக்கணம் தமிழ் மொழியின் இலக்கணங்கள். தமிழ்மொழி இலக்கணம் ஐந்து வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இதெல்லாம் வந்து உயிரெழுத்துக்கள். அக்கு வந்து ஆயுத எழுத்து. மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. இந்த புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. உயிரும் மெய்யும் சேர்ந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள். மாத்திரை மாத்திரைன்றது கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் காலமாகும். அதாவது மாத்திரைன்றது டைமு, கண்ணை மூடி நம்ம திறக்கிறதுக்குள்ளே இருக்கிற டைமு, இல்லை கையில் சொடக்கு போடுற டைமு, இதுதான் வந்து மாத்திரைன்றது. குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு ரெண்டு மாத்திரை. குறில் எழுத்துக்கள்னா அ, இ, உ, ஏ, ஓ, இதெல்லாம் வந்து குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள். நம்ம நீட்டி சொல்கிற எழுத்துக்கள்லாம் நெடில் எழுத்துக்கள், ஷார்ட்டாக சொல்கிறதெல்லாம் வந்து குறில் எழுத்துக்கள். ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை.